தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் வரும் நாலாம் தேதி முதல் தொடங்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க முதலமைச்சர் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று கூடுகிறது. இதற்கு காங்கிரஸ், we. C. க., ம. நீ. ம., தவெக, தேமுதிக, நாம் தமிழர் உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தவெக இந்த கூட்டத்தில் பங்கேற்காது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் பாஜகவிற்கு பாதகமான வாக்குகளை நீக்க முயற்சி நடக்கிறது. எஸ் ஐ ஆரை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் எப்படியாவது வெல்ல வேண்டும் என பாஜக நினைக்கிறது. அனைத்துக் கட்சி கூட்டத்தில் விவாதித்து முதலமைச்சர் உறுதியான முடிவெடுப்பார் என்று கூறினார். ஆந்திராவின் ஸ்ரீகாகுளம் பகுதியில் உள்ள வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பக்தர்கள் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த ஒன்பது பேரின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் பதினைந்து லட்சமும், காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் மூன்று லட்சமும் வழங்கப்படும் என ஆந்திர அரசு அறிவித்துள்ளது. நேற்று நவம்பர் ஒன்றாம் தேதி கர்நாடக மாநிலம் உருவாகி எழுபது ஆண்டுகள் நிறைவை ஒட்டி நடந்த விழாவில் அம்மாநில முதல்வர் Siddaramaiah உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தி மற்றும் சமஸ்கிருதத்திற்கு அதிக மானியங்களை ஒதுக்கும் பாஜக அரசு மற்ற இந்திய மொழிகளை புறக்கணிக்கிறது. இந்தியை திணிக்கும் மத்திய அரசு கன்னடத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது என்று குற்றம் சாட்டினார். அரசாங்கத்தை தொடர்ந்து செயல்பட வைப்பதற்கான பல நிதி மசோதாக்களில் செனட்டில் குடியரசுக் கட்சியினரும் ஜனநாயக கட்சியினரும் உடன்படாததால் அமெரிக்க அரசாங்கத்தின் பெரும்பகுதி கடந்த அக்டோபர் ஒன்று முதல் மூடப்பட்டது. இதன் காரணமாக அரசு துறைகளில் பணிகள் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த முப்பத்தி ஓரு நாட்களாக தீர்வு எட்டப்படாமல் பணி நிறுத்தம் தொடர்ந்து வருகிறது. இந்த பணி நிறுத்தத்தால் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு ஏழு பில்லியன் டாலர்களுக்கும் மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மலேசியாவில் தனது இரண்டு வளர்ப்பு மகள்களை பாலியல் வன்கொடுமை செய்த முப்பத்தி ஐந்து வயது நபருக்கு நூத்தி நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு பதினெட்டு பிரம்படி தண்டனைகள் விதித்து மலேசிய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. பதிமூணாவது பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடந்து வருகிறது. இந்நிலையில் மகுடம் யாருக்கு என்பதை தீர்மானிக்கும் இறுதிப் போட்டி மும்பையின் புறநகர் பகுதியான நவி மும்பையில் உள்ள டி ஒய் பட்டீல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் இன்று நடக்கிறது. இதில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதுகின்றன. முதல் முறையாக உலகக்கோப்பையை உச்சி முகர இரு அணிகளும் வரிந்து கட்டுவதால் களத்தில் அனல் பறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக நியூசிலாந்து வீரர் KaneWilliamson அறிவித்துள்ளார். இருப்பினும் டி டுவெண்டி போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை தொண்ணூற்றி மூணு டி டுவெண்டி போட்டிகளில் ஆடியுள்ள KaneWilliamson பதினெட்டு அரை சதத்துடன் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ரன்களை அடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.